Welcome to Vani channel. நம்ம வந்து இன்றைக்கி ரோட் சைட் காளான் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரோட் சைட் காளான் வந்து பானிபூரி கடையிலலாம் விற்கும் எப்போதுமே. நம்ம வெளியில் ரோட்லலாம் வாங்கி சாப்பிட்டா அது அவ்வளோ க்ளீனாக ஹைஜீனாக இருக்காது. அதனால் நம்ம வீட்டிலே ஹைஜீனிக்காக எப்படி செஞ்சு சாப்பிட்லான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம அது பேர் தான் காளான்னு சொல்லுவோம். ஆனால் வந்து காளான் டேஸ்ட்டில் வந்து கோஸ் தான் வந்து யூஸ் பண்ணுவோம். கோஸ் வந்து சீவி எடுத்துட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு போது அதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியாக ஆக்கிடக்கூடாது, கோஸே தண்ணி விடும். அதனால் வந்து நம்ம அதிகமாக தண்ணி ஊற்றாமல் பத்தலைன்னா லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சி வச்சுட்டு வாணலில் எண்ணெய் ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் இதை வந்து சின்னதாக உருண்டை பிடிச்சி பிடிச்சி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பகடா மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். அது நம்ம இதை வெறும் வாயிலே எடுத்து சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் வடிகட்டிட்டு இந்த கோஸ் ஃப்ரையை வந்து எடுத்து வச்சுக்கலாம் ஒரு தட்டில். இப்போ இது மேலே லாஸ்ட்டாக டெக்கரேட் பண்ணுறதுக்கு கார்ன் சிப்ஸ் வந்து இருந்துச்சு வீட்டில். அதனால் கார்ன் சிப்ஸ் வந்து ஆயிலில் வந்து பொரித்து எடுத்து வச்சுக்கிட்டோம் ஒரு பிளேட்டில். இது அது மேலே காளான் மேலே ஆட் பண்ணி சாப்பிடும்போது நல்லா வந்து கிறிஸ்பியாக இருக்கும். வாணலில் எண்ணெய் ஊற்றி ரெண்டு கப் வந்து ஆனியன் அரிஞ்சு வச்சுருக்கோம். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஆஃப் டீஸ்பூன் கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு மூணு தக்காளி வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி இதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லிக்யூடாக தான் இருக்கணும். அப்புறமா அது கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரத்துக்காக கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இந்த கிரேவி வந்து நல்லா கொதிச்சதுக்கும் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை அதில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுவும் வந்து ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொரித்து வச்சுருக்க அந்த கோசு பகடாவை எடுத்து இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்லா வந்து அந்த கிரேவியோட மிங்கிளாகி நல்லா வந்து ஊறணும். அதோட டேஸ்டியான ரோட் ரோட் சைட் காளான் வந்து ரெடி ஆயிடுச்சு.
செம டேஸ்டியாக இருக்கும். இதை கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மேலே வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்க கார்ன் சிப்ஸ் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே கொத்தமல்லி தழை தூவி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சூடாக நல்லா ஸ்பைசியான ரோட் சைட் காளான் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.